ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।
ஓம் சாந்தி. 59வது நாள் அவ்யக்தவாணி பட்டியல 59, டேட்டு 22/1/82. ஹெட்டிங், வாழ்த்துக்கள் வழங்குவதோடு விடை கொடுத்தலையும் செய்யுங்கள். வாழ்த்துக்கள் வழங்குவதோடு விடை கொடுத்தலையும் செய்யுங்கள். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சினிமா பார்க்க போறாங்க தியேட்டர்ல. ஆனா அங்க போனா அந்த சினிமா வந்து ரொம்ப போரிங்கா இருக்கா. சரி, என்ன பண்றது, காசு கொடுத்து வந்தாச்சு, வெளியே போகவும் முடியாது, என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு ஃப்ரெண்டும் பேசிக்கிறாங்க. இந்த முன்னாடி ரோல அந்த ஒரு வழுக்கு தலை உட்காந்துருக்காருல்ல, அவரு தலையில நீ வந்து அடிச்சுன்னா நான் வந்து உனக்கு 10 ரூபா தருவேன், ஆனா அவர் வந்து கோச்சிக்க கூடாது அப்படின்னு. சரின்னு இந்த ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணுவாங்க, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரு தலையில அடிச்சுட்டு சொல்றாரு, ஓ சந்துலால் என்ன இங்க இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு. அவர் சொல்றாரா, நான் வந்து சந்துலால் கிடையாது, நான் நட்வர் லால் அப்படின்னு. ஓ சரி சரி சரி, நான் அவரு நினைச்சு அடிச்சுட்டேன் அப்படின்னு. அப்புறம் இவர் வந்து 10 ரூபா ஜெயிச்சிடுறாரு. அப்புறம் அடுத்து என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்றாங்கன்னா, இதே மாதிரி இன்னும் இன்னொரு வாட்டி அடிச்சிட்டீங்கன்னா நான் உனக்கு 10 ரூபா நான் 20 ரூபா தருவேன், ஆனா மறுபடியும் வந்து அவர் கோச்ச கூடாது அப்படின்னு. அப்ப இந்த ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, சரி இரு இன்டர்வல் வரைக்கும் வெயிட் பண்ணு அப்படின்னு. ஸோ இன்டர்வெல்ல வெளியே போறாங்க. அந்த வழக்கத்துல வந்து இவரு பாப்கார்ன் வாங்கிட்டு இருக்காரு. அங்க போய் அவர் தலையில அடிச்சுட்டு சொல்றாரு, ஓ சந்துலால் நீங்க இங்க இருக்கீங்களா, நான் உங்களை உள்ளார தேடிட்டு இருந்தேனே அப்படின்னு. அவர் சொன்னாரு, இல்ல நான் அதே உள்ளார நட்வர்லால் தான், நான் சந்துலால் கிடையாது அப்படின்னு. சரின்னு இவர் வந்து மறுபடியும் அந்த 20 ரூபாய் ஜெயிச்சிடுறாரு. இப்ப மறுபடியும் இன்டர்வலுக்கு அப்புறம் படம் ஆரம்பிக்குது. இப்ப மறுபடியும் அவங்க அந்த ஃப்ரெண்டு சொல்றாங்க, இன்னொரு ஃப்ரெண்டு, நீ மறுபடியும் அவர் தலையில அடிச்சிட்டீங்கன்னா நான் உனக்கு 20 ரூபா வேணாம், அதோடயும் டபுளா 50 ரூபா தருவேன் அப்படின்னு. சரின்னு அந்த மாதிரி படம் முடிச்சுட்டு வெளியே போகும்போது மறுபடியும் அவர் அடிச்சுட்டு சொல்றாரு, சந்துலால் நீங்க இங்க இருக்கீங்களா, உள்ளார நான் வேற யார் யாரையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு. அப்ப இவர் சொன்னாரா, நான் அதே ஆள் தாங்க, நான் வந்து சந்துலால் கிடையாது அப்படின்னு. சரி, மறுபடியும் ஒரு 50 ரூபாய் ஜெயிச்சிடுறாரு. சொல்லிட்டு என்ன சொல்ல வராங்கன்னா, அதாவது மனிதர்கள் இன்னைக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்காக என்னெல்லாம் பண்றாங்க, எவ்வளவு செலவு பண்றாங்க, என்னென்ன ரிஸ்க் எல்லாம் பண்றாங்க. உலகத்துல வந்து இந்த பிராங்கு, அப்புறம் இந்த மாதிரி நிறைய கிரியேட்டிவ் மைண்டா நிறைய விதமான குஷிக்காக நிறைய விதமான என்டர்டெயின்மெண்ட் பண்றாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி தான் ரொம்ப பெருசா வளர்ந்துருக்கு. ஏன்னா அவ்வளவு அந்த மக்களுக்கு சந்தோஷம் தேவைப்படுது, ஒரு குஷி தேவைப்படுது. இருந்தாலும் இவ்வளவு என்டர்டெயின்மெண்ட், இவ்வளவு சந்தோஷம், இதெல்லாம் இவ்வளவு சாதனைகள் இருந்தாலும் அல்ப காலத்துக்கு தான் அது. அது பார்க்கும்போது சந்தோஷம், ஆனா மறுபடியும் அதை விட்டு வெளியே வந்துட்டோம்னா அந்த துக்கம் அங்கேதான் இருக்கு. 3 மணி நேரம் படம் பார்க்க போறோம், ஏதாவது ஒரு காமெடி படம் பார்க்க போறோம், அந்த 3 மணி நேரம் துக்கத்தை மறந்து இருக்காங்க. அப்புறம் மறுபடியும் அதை விட்டு வந்தாலும் மறுபடியும் அந்த துக்கம் அங்கேதான் இருக்கு. இல்ல பிக்னிக்கு போறாங்க, எங்கேயும் ஏதோ இடத்துக்கு சுத்தி பார்க்க போறாங்க, அதெல்லாம் சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் வந்தாலும் அதே துக்கம் தான். ஈவன் பக்தியில கூட தீர்த்த யாத்திரைகள் இங்க எங்கெல்லாம் போறாங்க. அவ போகும்போது அந்த கொஞ்சம் டைம் கொஞ்சம் அதுல இருந்து விடுபட்டு இருந்திருக்குங்க இருக்கு. ஆனா மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் அதே துக்கம் தான். இதே மாதிரிதான் இந்த சப்ஸ்டன்ஸ் அபியூஸும், போதைப் பொருள்லாம் எடுக்கிறாங்கல்ல, அதுவும் அதே தான். அது எடுக்கும்போது கொஞ்சம் அந்த துக்கத்துல இருந்து விடுபட்ட மாதிரி தெரியுது, மறுபடியும் அந்த இது போதை தள்ளி போது மறுபடியும் அந்த துக்கம் இருக்கு. ஏன் இதெல்லாம் எப்படின்னா, ஏன்னா ஆத்மாவுடைய மூல சுபாவமே சுகம், சுகஸ்வரூபமானது. ஆத்மாக்கு சுகம் தேவைப்படுது. அது இந்த பக்கம் ஆன்மீகத்துல இருந்து அத்தீந்திரிய சுகம் கிடைக்காதனால அவங்க அந்த பக்கம் அந்த மாதிரி சுகத்துக்கு போறாங்க. ஈவன் நம்ம பாடியில கூட பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் எடுக்கும்போது அதுல இருந்து நமக்கு சுகம் வைக்கிறது. நம்ம பாடியே வந்து செரோட்டோனின் அந்த ஒரு ஹார்மோன் ரிலீஸ் பண்ணுது, அதனால நமக்கு அந்த ஒரு குட் ஃபீலிங் வருது.
அப்ப ஏன் துக்கத்துக்கு என்ன காரணம்னா விகாரம் தான். துக்கத்துக்கு மூல காரணம் விகாரம் தான். அதை வந்து அதோட ஆழத்துல இருந்து நம்ம வந்து எடுக்கணும். அது இங்க அந்த ரூட் காஸ் என்ன அங்க இருந்து அதை பிடுங்கி எடுக்கணும். இதை வந்து அது புரிதலோட ஒரு லவ்ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் வந்து நம்ம ஜெயிக்க முடியுமே தவிர இது வந்து அழுத்தி வைக்கிறதோ இல்ல வலுக்கட்டாயமா அதை விட்டுறதோ இல்ல தியாகம் பண்ணிட்டா ஒரே இதுலையா அப்படின்னு இல்லை. ஒரு லவ்ஃபுல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட புரிதலோட நம்ம இதை வந்து விடணும். அதோட வேஸ்ட் என்ன, அதோட நஷ்டம் என்ன அப்படின்னு. இது வந்து அதை விட்டு ஓடி போறதுக்கான மார்க்கம் கிடையாது. இந்த ஈவன் இந்த ஆன்மீகமும் அதை விட்டு ஓடி போறதுக்கான மார்க்கம் கிடையாது. அதுக்காக அதுலயே மூழ்கி இருக்கணும் அப்படியும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேலன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பக்கம் சன்னியாசி அவங்களும் துக்கமா இருக்காங்க, இந்த பக்கம் சன்சாரி இவங்களும் துக்கமா இருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து அதை விட்டு ஓடி போறாரு, ஒருத்தர் அதுல மூழ்கி இருக்காரு. ரெண்டு பேரோட கவனமும் அந்த அந்த சென்டர் பாயிண்ட்ல தான் இருக்கு. சோ அப்ப இதுக்கு என்னதான் வழி, என்னதான் மார்க்கம் அப்படின்னா இது ரெண்டுத்துல இருந்தும் கடந்து போயிடுறது. எனக்கு வந்து அது மேல அன்பும் இல்லை வெறுப்பும் இல்லை, அந்த ரெண்டு இதோட கடந்து போயிடுறது. பேஹத்கா வைராக். ஒரு பக்கம் பிரம்மச்சரியம், ஒரு பக்கம் இந்த பக்கம் இம்பியூரிட்டி, இது ரெண்டுத்தையும் கடந்து போயிடுறது, இந்த பேஹத் ஸ்திதியில போயிடுறது. ஸோ அதனால இன்னைக்குள்ள அவ்யக்தவாணியில பாபா ஒண்டர்ஃபுல்லான டீச்சர் நாலு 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 விஷயமா வந்து பாபா சொல்றாரு. நீங்க எல்லாரும் வந்து ஸ்பெஷல் ஆத்மா, விசேஷ ஆத்மா. விசேஷத்தா என்னது? நவீன்தா தான். விசேஷத்தா வந்து அதான் வந்து நவீன்தா. அந்த அலௌகிக்தால இருக்கிறது அதான் விசேஷத்தா. அந்த நஷால, இந்த ஞானத்தோட நஷா, ஈஸ்வர நஷால இருக்கிறது அது வந்து ஒரு விசேஷத்தா. இதெல்லாம் தான் விசேஷத்தா. அப்புறம் பாபா விசேஷமா கிஃப்ட் உங்களுக்கு கொடுத்திருக்காரு. இந்த மாதிரி நாலு நாலு விஷயமா பாபா இன்னைக்கு இந்த இது ஃபுல்லா சொல்றாரு. எங்க என்னோடதுன்னு வருதோ அங்க கவலை ஆரம்பிச்சிருது. அதனால இந்த பரிவாரம் கூட விசேஷம். அதனால எல்லாரையும் நீங்க எப்படி பார்க்கணும்னா இந்த பரிவாரத்துல ஒவ்வொரு ஆத்மாவும் விசேஷ ஆத்மா. ஏன்னா இந்த யுகமே விசேஷமான யுகம். அதனால இங்க ஒவ்வொருத்தவங்களும் விசேஷம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் விசேஷமான காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. பிளஸ் எனக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டி விசேஷம் வந்து இறைவன் கொடுத்த கிஃப்ட், அது வந்து பிரபுவோட பிரசாதம். அப்புறம் இதுல எங்க இருந்து என்னோடதுன்னு வந்தது. அடுத்த பாயிண்ட் பாபா என்ன சொல்றாருன்னா 5 விகாரம் பிளஸ் அதோடைய அம்சத்தை பத்தி பாபா சொல்லிட்டு வர்றார்.
இதுல பாபா என்ன உதாரணம் சொல்றாருன்னா, அதாவது ரொம்ப ஒரு பணக்கார ஒரு ஆத்மா இறக்குறாங்கன்னா அவங்களோட தூர தூரத்து சொந்தெல்லாம் வந்துருவாங்க. இது வரைக்கும் ஒரு நாள் வந்திருக்க மாட்டாங்க. ஆனா இறந்தோடனே சொத்துல பங்கு கேட்க எங்க இருந்தோ ஒண்ணு விட்டு சித்தப்பா அந்த மாதிரி இவங்க அவங்க யார் யாரெல்லாம் வந்துருவாங்க சொத்துல பங்கு கேட்க. சோ அதே மாதிரி இங்க நீங்க ராவணனை கொன்னுட்டீங்க, ஆனா அதோட அன்ஷு வன்ஷ் அதெல்லாம் வந்து இன்னும் இருக்கு. அப்ப அது எல்லாத்துக்கும் விடை கொடுக்கறதுக்கான வழி என்னன்னா, உங்களுக்கு நீங்க பதாய் வாழ்த்துக்கள் சொல்றது, வாழ்த்துக்கள், நீங்க எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டீங்க, அப்புறம் நீங்க இது எல்லாத்துக்கும் எல்லா குறைகளுக்கும் விடை கொடுத்துடலாம். சோ ஒவ்வொன்றத்தையும் பாபா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றார். காம விகாரம் பிராமண ஆத்மாக்கிட்ட உலகத்துல உள்ள மாதிரி காம விகாரம் கிடையாது. பட் அதோட சூக்ஷ்ம ரூபம் என்னன்னா, ஏதோ ஒரு ஆத்மா மேல எக்ஸ்ட்ரா அன்பு, இல்ல எக்ஸ்ட்ரா உதவி பண்றது, இல்ல எக்ஸ்ட்ரா எல்லாமே பண்றது, இதுவும் காம விகாரத்தோட அம்சம் தான். கொஞ்சம் அந்த லகாஜுக்காக இருக்கிறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காம விகாரத்தோட அம்சம் தான். ரெண்டாவது வந்து கோபத்தை பத்தி பாபா சொல்றாரு. கோபம் கூட வெளியில உள்ளவங்க மாதிரி பிராமணர் கோபப்படுறது இல்ல. ஆனா அதே சூக்ஷ்ம இது என்னன்னா, ஒருத்தவங்க பார்க்கும்போது ஒரு மாதிரி பொறாமை, சூக்ஷ்ம பொறாமை வர்றது. இல்ல யாரோ ஏதோ ஒன்று பண்றாங்க, பிகே குழந்தைதான், அவங்கள பார்த்து இவங்கெல்லாம் என்ன ஆத்மா, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க, யார் தான் இங்க கொண்டாந்தாங்களோ, எதுக்குதான் இவங்கெல்லாம் இங்க வந்துட்டு இருக்காங்களோ அப்படின்னு அவங்கள பத்தி நம்ம வந்து மனசுக்குள்ளார இந்த மாதிரி சர்டிபிகேட் கிடைக்கிறது, எதுக்குதான் இவங்கெல்லாம் வந்தாங்களோ, அந்த மாதிரி ஒரு பொறாமை, ஒரு வெறுப்பு, இதெல்லாம் கூட கோபத்தோட அன்ஷன் பாபா சொல்றார். அடுத்து லோபு பத்தி பாபா சொல்றாரு, ஆசை பத்தி. சோ இன்னைக்கு பாருங்க, பிராமண ஆத்மாக்கள் கூட ஒர்க்குக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. டிராவலிங்கே ஒர்க்குக்கு டிராவல் பண்ணிட்டு போறதுக்கே 4 மணி நேரம் ஆகுது. போக 2 மணி நேரம், 1 மணி நேரம், அதுலயே 4 மணி நேரம் ஆயிடுது. அப்புறம் 8 மணி நேரம் வேலை. அப்புறம் எங்க இருந்து புருஷார்த்தம் பண்ண முடியும்? இதுல சில பேர் வந்து ரெண்டு ரெண்டு வேலை எல்லாம் கூட பாக்குறாங்க, நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு. அதுக்கு சேவை ஒரு காரணமா சொல்லிக்கிறாங்க. அப்புறம் என்ன கேக்குறாங்க, நான் மூணாவதா ஒரு வேலை செய்யணுமா செய்யக்கூடாது, ஆமா இல்ல இல்ல, எஸ் ஆர் நோ, அதை மட்டும் சொல்லுங்க, வேற எந்த ஞானமும் தேவையில்லை அப்படின்னு. ஆனா நம்ம புரிஞ்சுக்கணும், அதாவது there is enough for need but not for greed. நமக்கு தேவையானது கிடைக்கும். ஆனா ரொம்ப ஆசைப்படுறோம்னா அது எப்பயுமே சந்துஷ்ட ஆகாது. ஆசைப்பட்டு நம்ம இதை பண்ணணும். அதனால புருஷார்த்தம் நல்லா பண்ணணும்னா அதுக்கு நல்லா டைமும் தேவை, அதுக்கும் நம்ம வந்து டைம் கொடுக்கணும். ஏன்னா எப்ப வந்து ரெண்டு பேருக்குள்ளார இந்த காசுங்கிற விஷயம் வந்துடுதோ, அது ரெண்டு மனிதரா இருக்கலாம், ரெண்டு சம்பந்தங்கள் இருக்கலாம், இல்ல ரெண்டு தர்மமா இருக்கலாம், ரெண்டு சன்ஸ்தாவா இருக்கலாம். இதுக்குள்ளார அந்த காசுங்கிற அந்த விஷயம் வரும்போது அந்த சண்டை இல்ல மன கசப்பு இதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுது. இதுவும் ரெண்டு விதத்துல மாயா வரும், காமினி கஞ்சன்.
ஸோ ஒன்று தேக ரூபத்துல, இன்னொன்று இந்த மாதிரி காசு பணம் இந்த மாதிரி ரூபத்துல. அதனாலதான் சும்மா ஒன்றும் உலகத்துல காசுதான் மாயான்னு சொல்லல, சில சூக்ஷ்மமான இதுவும் இருக்கு. ஏன்னா எப்ப அந்த காசு வருதோ அப்ப மனுஷனோட அந்த மைண்ட் வந்து சேஞ்ச் ஆயிடுது. அதுக்கு முன்னாடி வேற மாதிரி இருக்கான், அந்த காசு வந்ததுக்கப்புறம் அவங்களோட இதெல்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஒரு கம்பேரிசனு, அவங்க வீடு சின்னதா இருக்கு, என் வீடு அதோட சின்னதா இருக்கு, இல்ல அவங்க காரு என் காரு, அவங்க சேலரி என்னுடைய சேலரி, அவங்க வீடு என்னோட பெருசா இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி கம்பேரிசன். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் தன்னோட எல்லாத்தையும் வந்து காசு சம்பாதிக்கிறதுல ஈடுபடுத்திடுறாங்க. ஒண்ணும் இல்ல, நம்ம இதுலயே எடுத்துக்கோங்களேன், நம்ம இங்க குரூப்ல அன்னைக்கு ஒரு காம்படிஷன் வச்சிருந்தோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் காம்படிஷன் வச்சிருந்தோம், ஏ குரூப் பி குரூப்னு. இங்கேயே அதுக்கே வந்து சண்டை போட்டுக்கிறீங்க நீங்க. இன்ட்டுக்கும் இது வந்து அலௌகிக் பரிவாரம்னு இவ்வளவு ஞானம் இருக்கு, இவ்வளவு இதெல்லாம் பண்றீங்க, அவ்யக்தவாணி படிக்கிறீங்க, அவ்யக்த புருஷார்த்தம் பண்றீங்க, அவ்யக்த ஸ்திதியில இருந்து நம்ம இதெல்லாம் பண்ணணும். இருந்தாலும் இங்க வந்து நீங்க ரெண்டு பேருக்குள்ளார வந்து ஏன் அவங்களுக்கு ஏன் அதிகமா ஒரு மார்க் கொடுத்தீங்க அப்படின்னு ஒருத்தர் மத்தவங்களுக்குள்ளார அதை இந்த பரிவாரில வந்து சண்டை போட்டுக்கிறீங்க. இது என்னன்னு சொல்ல, இன்ட்டுக்கும் இதை ஒன்றும் சும்மா ஒரு அன்பாதான் ஒரு காம்படிஷன் வச்சோம், அதுக்கே எப்படி இதுவே வந்து உங்களுக்கு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு 10,000 கிடைக்கும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணிருப்பீங்க? 1 லட்சம் தரோம் இந்த காம்படிஷன் ஜெயிச்சீங்கன்னா 1 லட்சம் தரோம்னு சொன்னா என்ன பண்ணிருப்பீங்க? அப்படியே முரளியில உள்ள ஒவ்வொரு லைனையும் கரைச்சு குடிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ இந்த காம்படிஷன், அது ஹெல்தி காம்படிஷன் இருக்கு, அது நல்ல விஷயம். ஆனா அந்த பொறாமை, அந்த வெறுப்பு, அதுதான் வந்து தப்பானது. இதுதான் வந்து பணக்காரங்க வந்து ஏழை கூட பண்ணாங்க. பிரிட்டிஷ் வந்து என்ன பண்ணாங்க? பிரிட்டிஷ் நம்ம நாட்டுக்கு வரும்போது இதுதான் பண்ணாங்க. கிராமத்துல உள்ள மக்கள் அது வரைக்கும் சந்தோஷமா அவங்க விவசாயம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க வந்து காம்படிஷன் வைக்க ஆரம்பிச்சாங்க. யார் எங்களுக்கு நல்ல இது வேலை சொல்லி தரீங்களோ அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் தரும். அப்பெல்லாம் 1000 ரூபாய் வந்து ரொம்ப பெரிய காசு. அப்போ ஒருத்தவங்க மத்தவங்களுக்குள்ளார வந்து அந்த காம்படிஷன், அந்த வெறுப்பு, பொறாமை எல்லாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த சகோதரத்துவம் இதெல்லாம் இதாக ஆரம்பிச்சிருச்சு. மனிதன் வந்து சுயநலவாதியாக ஆரம்பிச்சிட்டான். அந்த சம்பந்தம் எல்லாம் விட்டு போச்சு. ரெண்டு குரூப்பா டிவைட் ஆயிட்டான். இதுதான் பிரிட்டிஷோட policy, divide and rule policy. ரெண்டு பேரை பிரிச்சு அதுக்கப்புறம் நீங்க ராஜ்யம் செய்யுங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ் வரும்போது இங்க பாக்குறாங்க, இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இவங்க கூட நம்ம சண்டை போடக்கூடாது, இவங்க வந்து இவங்களுக்குள்ளாரே சண்டை போட்டுக்கிட்டோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களோட ஒற்றுமையை உடைக்கணும். இந்த மெக்கலேயோட ஒரு ஃபேமஸான ஸ்பீச் இருக்கு. அவரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு வரும்போது அவரோட இதுல பேசுறாரு, நான் இந்தியா வந்து north to south, east, west எல்லா இடமும் சுத்தி பார்த்துட்டு இங்க ஒரு பிச்சைக்காரன் கூட இல்லை. ஏன்னா இங்க இவங்களோட அப்ப இவங்களை வந்து நம்ம அடிமையாக்கணும் அப்படின்னா அவங்களோட முதுகெலும்பை உடைக்கணும். அவங்களோட முதுகெலும்பு என்னன்னா அவங்களோட அந்த கேரக்டர் தான், அதுதான் அவங்களோட முதுகெலும்பு. அதை நம்ம உடைக்கணும்.
ஏன்னா நம்ம பாரதத்துல வந்து கல்வி சிஸ்டம் வந்து குருகுல் சிஸ்டம் தான் இருந்தது. அங்க பசங்க அவங்களே எல்லாமே பண்ணணும். காலைல சீக்கிரம் எந்திரிக்கிறதுல இருந்து துணி துவைக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து எல்லா விஷயமும் அவங்களுக்கு கத்துக் கொடுத்தாங்க, பிரம்மச்சரியத்துல இருந்து எல்லாமே. ஆனா அதுக்கப்புறம் இந்த மெக்காலி சிஸ்டம், இன்னைக்குள்ள எஜுகேஷன் சிஸ்டம் அதானே, இந்த மாதிரி ஸ்கூல் கட்டி இந்த மாதிரி படிக்க வைக்கிறது, அது வந்து இந்த மெக்காலி சிஸ்டம். ஸோ அதுல வந்து இன்னைக்குள்ள சிஸ்டம் அதுதான். ஸோ இதுல வந்து பாருங்க, ஒரு குழந்தை வந்து எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, காம்படிஷன் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள், அவங்க வீட்டுல வந்து அவ்வளோ காசு கட்டி சில இந்த மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இன்ஜினியரிங் இதுக்கெல்லாம் படிக்க வைக்கிறாங்க. அதுல அந்த பசங்களும் படிக்கிறாங்க, இந்த IAS exam இதெல்லாம் இருக்கு, படிக்கிறாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆனா ஒருவேளை செலக்ட் ஆகலைன்னா அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, நம்ம வீட்டுல என்ன முகத்தை காமிக்கிறது, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட என்ன முகத்தை காமிக்கிறது, இவ்வளவு காசெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இப்ப என்ன பண்றது, வேற வழியே இல்லை அப்படின்னு ஒரு டிப்ரெஷன்ல போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதுவுமே தோண மாட்டேங்குது. அதனால பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஏஜ்லயே வந்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வேற வழியே தெரிய மாட்டேங்குது, யாரும் அவங்களுக்கு கைடு பண்ண யாருமே இல்லை. ஸோ இதுல வந்து சொசைட்டியும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. கால் மார்க்ஸோட தியரி இதுதான், இந்த கம்யூனிசம் தியரி எல்லாம் சொல்றாங்கல்ல. அதாவது நீங்க இங்க இருக்கீங்க இந்தியால, ஆனா யூஎஸ்ஏல அமெரிக்கால யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இதை திருடுறாருன்னா அதுக்கும் காரணம் நீங்க தான். ஸோ இதான் வந்து அவங்களோட தியரி. அவங்க தியரி படி அப்படி. இப்ப பணக்காரங்க இருக்காங்கன்னா ஒருத்தர் ஏழையா இருக்காருன்னா அதுக்கு காரணம் இந்த பணக்காரங்க தான் அப்படின்னு இந்த கம்யூனிசம் கால் மார்க்ஸோட தியரி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மோகத்தை பத்தி பாபா சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப மோகம்னா இல்ல பாபா இப்படி சொல்ல, மோகத்தை விட்டுருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா எல்லாரையும் பிடிக்கணும். ஒரு ஆத்மா மட்டும் மேல இவங்களுக்கு என்ன ஸ்பெஷலா பிடிச்சிருக்கா அப்படின்னு இல்லை, உலகத்துல உள்ள எல்லார் மேலயும் அன்பு வைங்க. அது எதா வேணாலும் இருக்கலாம். சாப்பாடு பிடிச்சிருக்கா எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு காஞ்ச ரொட்டி கிடைச்சாலும் பரவாயில்ல, அதுவும் எனக்கு பிடிச்சிருக்கு. பாபா எது கொடுத்தாலும் எனக்கு பிடிச்சிருக்கு. அதுக்காக இப்படி உல்டாவா பண்ணிடாதீங்க, எனக்கு மருந்து பிடிச்சிருக்குன்னு எல்லாத்தையும் குடிச்சிடாதீங்க. இங்க ஹாஸ்பிட்டல்ல கூட நிறைய சில பசங்க, சின்ன பசங்க அப்படிதான் வருவாங்க. வீட்டுல அந்த அம்மா அப்பாவுக்கு மருந்து வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த குழந்தைங்க எடுத்து குடுத்து பார்ப்பாங்க, இனிப்பா இருக்கு, ஏதோ ஜூஸ் போலன்னு ஃபுல்லா குடிச்சிடுறாங்க. அப்புறம் அந்த குழந்தைங்களை தூக்கிட்டு இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. ஸோ அதனால இங்க பாருங்க, பாபா நமக்கு எவ்வளவு சுதந்திரம் கொடுத்திருக்காரு. சாப்பிடுங்க, குடிங்க, சந்தோஷமா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்க, பட் எல்லாமே அந்த ஸ்ரீமத் குள்ளார இருந்து பண்ணுங்க அப்படின்னு. பிளஸ் எல்லாரையும் வந்து விசேஷ ஆத்மான்னு பாருங்க, எதுவும் என்னோடது கிடையாது.
ஸோ இப்போ இதுதான் வந்து இந்த முரளியில பாபா இதெல்லாம் சொல்றாரு. அப்ப இதுல இருந்து ஒரு கிரியேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ், ஃபர்ஸ்ட் ஹோம்ஒர்க் நம்ம கிரியேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கலாம். என்னன்னா பாபா இதுல விசேஷத்தை பத்தி சொல்றாரு. அப்ப நம்ம என்ன ஃபீல் பண்ணோம்னா, என்னோட ஒவ்வொரு நாளும் விசேஷமான நாள், எஸ்பெஷலி இந்த நாள், இது வந்து ரொம்ப விசேஷமான நாள், இன்னைக்கு எல்லாமே நல்ல விதமா நடக்கும். நான் எதை வந்து ரொம்ப விரும்பிட்டு இருந்தேனோ அந்த இது எனக்கு கிடைக்கும். ஸோ இந்த நாள் நல்ல சௌமானோட, இந்த சௌமானம் வந்து மீண்டும் மீண்டும் ரிப்பீட் பண்ணுங்க. நான் விசேஷ ஆத்மா, எந்த கர்மம் செஞ்சாலும் நான் விசேஷ ஆத்மா, விசேஷ காரியத்துக்காக என்னை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. என்னோட பாட்டே வந்து விசேஷமானது, சாதாரண. ஸோ அதனால என்னோட எண்ணம் சொல் செயல் சாதாரணமா இருக்கக்கூடாது. ஸோ ஒவ்வொரு கர்மத்திலையும் உங்களை ஃபீல் பண்ணுங்க, நான் விசேஷ ஆத்மா. வெளி உலகத்துல கூட ஒரு ஜோக்குக்காக ஒரு இதை சொல்லுவாங்க, ஸ்லோகன், டேலண்ட் எனக்குள்ளார நிறைய இருக்கு, ஆனா மக்கள் தான் எனக்கு புரிஞ்சுக்கல அப்படின்னு. அந்த மாதிரி இங்க வந்து ஃபுல் டேவும் இந்த சம்மான ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க, நான் விசேஷ ஆத்மா அப்படின்னு. பகவான் வந்து என்ன தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்காங்க, பகவானால செலக்ட் எலெக்ட் ஆனவ அப்படின்னு. ஸோ யோகால இந்த ஒரு விஷயம் கூட நீங்க பிராக்டிஸ் பண்ணலாம். பாபாட்டேருந்து சக்தி வாங்கி ராவணனோட மாயாவோட இந்த அன்ஷு வன்ஷு கூட, எல்லா விகாரத்தோட அன்ஷு வன்ஷு கூட நஷ்டமாயிடுச்சு அப்படின்னு. ரெண்டாவது ஹோம்ஒர்க் என்னன்னா, உங்க குறைகளுக்கு ஒரு லெட்டர் எழுதுங்க, ஃபேர்வெல் லெட்டர். ஸோ இந்த ஃபேர்வெல் லெட்டர் எப்படி எழுதணும்னா, உதாரணத்துக்கு உங்கள்கிட்ட வந்து சோம்பல் அலட்சியத்தன்மை இருக்குன்னு வைங்களேன். ஸோ மேலே எழுதணும், டியர் சோம்பல் அலட்சியமே, நீ வந்து என் கூட ரொம்ப நாள் இருந்த, என்ன என்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்னா நம்மளுக்கு நிறைய டைம் இருக்கு, பரவாயில்ல அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. ஆனா நான் இப்ப என்ன உணர்ந்துட்டேன், நேரத்தை புரிஞ்சுக்கிட்டேன், நீ என்னோட நேரத்தை திருடுன, நீ என்னோட வளர்ச்சியை தடுத்த, ஓகே பரவாயில்ல அதுவும் நேரம் போச்சு, ஆனா எனக்கு நிறைய விஷயங்கள் நான் அந்த இதுல இருந்து கத்துக்கிட்டேன், ஒன்ட்டு இருந்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். ஆனா இப்ப வந்து நான் இது எல்லாத்தையும் விடணும், அதனால என்னோட லட்சியத்தை அடைய நான் உன்னை விடணும், அதனால அதுக்கு நான் வந்து உறுதியோட டிசிப்ளினா இருக்கேன். Good bye, final good bye. இப்ப வந்து நான் முன்னாடி போகணும், இப்படிக்கு உறுதியான ஆத்மா அப்படின்னு இந்த ஒரு லெட்டர் வந்து நீங்க உங்களுடைய வீக்னஸ்க்கு நீங்க எழுதலாம். இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் வேணா கூட எழுதலாம். நீங்களே உங்களுக்கு விகாரமா இருக்கலாம், ஈவன் சாப்பாடா இருக்கலாம். இவ்வளோ வருஷமாகி கூட சாப்பாடு மேல கண்ட்ரோல் வரல, நீங்களே உங்களுக்கு எழுதுங்க. ஏன் இவ்வளவு வாட்டி சாப்பிடுற, தேவையில்லாததுக்கு தேவைக்கு அதிகமா சாப்பிடுற, எப்படி சாப்பிட்டா யோகி ஆக முடியுமா அப்படின்னு. ஒரு யுவல் வந்து வந்தாங்க ஹாஸ்பிட்டல்ல, நேற்று ஒரு யுவல் வந்தாங்க. அந்த அவங்களுக்கு சுகர் அதிகமாயிடுச்சு அவங்க ஹஸ்பண்ட்க்கு. அவங்க உடனே யாரை கம்ப்ளைண்ட் பண்றாங்க, பக்கத்துல ஒய்ஃப் இருந்தாங்க, அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவங்க தான் டாக்டர் வெறும் ஸ்வீட்டா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. உடனே அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, நான் உங்களுக்காக பண்ண எனக்காக பண்ண அப்படின்னு. உடனே அங்கேயே வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ இனிமே நான் வந்து எதுவும் வீட்டுல ஸ்வீட்டே பண்ண மாட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி அங்கேயே வந்து அவங்க <laughs> சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஸோ இதுவும் நீங்க வந்து கண்டுபிடிங்க, என்னுடைய ஆங்கரோட ட்ரிகர் எது, எந்த விஷயம் வந்து எனக்குள்ளார உள்ள கோபத்தை தூண்டுது. அது வந்து யாராவது லேட்டா வரதா இருக்கலாம், இல்லை யார் முன்னாடியே நான் அவமானப்படுத்திட்டாங்க, இல்லை யாரோ நான் கேட்காமலே வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை நெட்டு சரியா வேலை செய்யல, அந்த மாதிரி என்ன காரணம், அதை வந்து நீங்க யோசிச்சு அதுக்கான சொல்யூஷன் எடுங்க. ஒவ்வொரு ஆத்மாக்கான ஜெர்னி தனிப்பட்டது. ஒவ்வொருத்தவங்களையும் போய் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க முடியாது. அது வந்து நெகட்டிவ்ல வச்சு கோபத்தை வச்சு யாரும் சேஞ்ச் பண்ண முடியாது. அதுக்கு பாசிட்டிவா இருக்கணும். இதை வந்து பாசிட்டிவா நம்ம மாத்தணும். இப்போ பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிஜமாலே நடந்த ஒரு சம்பவம். ஒரு பிகே பிரதர் அவர் ஞானத்துல வந்ததுக்கு அப்புறம் பாபா போகணும் ரொம்ப ஆர்வமா இருந்தார். அவரு வந்து அப்ப அவங்க கூட்டிட்டு போகல, நீங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அவர் ஒரு இதா எடுத்துக்கிட்டார், அது எப்படி நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லலாம் அப்படின்னு அதுவே ஒரு காரணமா வச்சுக்கிட்டு அவர் அப்புறமா சமர்ப்பணமாயி பாபா வீட்டுல பர்மனண்டா இருக்கார். ஸோ அதனால நம்ம வந்து நமக்கு வேல்யூ பண்ணணும், வெளியில இருந்து எதுவும் எதிர்பார்க்க கூடாது. அதே மாதிரி போன்ல இன்டர்நெட் வரல அப்படின்னா இது வந்து என்ன ஸ்திதி யோகா பண்றதுக்கான நேரம் அப்படின்னு ஏதாவது ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்க 3 வேளை சாப்பிட்றீங்கன்னா ஒரு வேளை நான் நல்லா ஃபுல்லா பாபா நினைவுல இருந்து சாப்பிடுவேன் அப்படின்னு கூட நீங்க ஒரு இதை எடுத்துக்கலாம். அடுத்து இன்னைக்கு வந்து சிம்பிளிசிட்டி டேவா வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான சாப்பாடு எடுத்துக்கலாம். அதுல ஒண்ணு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், ஃப்ரூட்ஸ் மற்றும் தண்ணி. இல்லை அப்படி இருக்க முடியல, கொஞ்சம் நீங்க லிக்விட் வேணா ரெண்டாவது கேட்டகரி லிக்விட் எடுத்துக்கலாம். அதுல சமைச்ச லிக்விட், சமைக்காத லிக்விட் எல்லாமே வந்துடும். இந்த ஓட்ஸு, சட்டு, கஞ்சி மாவு, இதெல்லாமே கூட நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ட்ரெஸ்ஸு கூட நீங்க சிம்பிளா போட்டுக்கலாம். அதே மாதிரி என்னுடைய எண்ணமும் கர்மமும் முடிஞ்ச அளவுக்கு மௌனத்துல இருங்க. மௌனம்னா உங்களுக்கு சேவைக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு அப்புறம் சைலண்ட் ஆயிடும். ரொம்ப எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பேச வேண்டாம். இப்போ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா போன இதுல வந்து நிறைய இதெல்லாம் பார்த்திருந்தோம். வேர்ட்ஸோட மீனிங் என்ன, ரெண்டு வேர்டு வந்து பார்க்க சேமா இருக்கு, ஆனா அதோட மீனிங் என்ன அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து என்ன எடுத்திருந்தோம், நிக்கில் அகில், இது ரெண்டுத்துக்கும் என்ன மீனிங். அகில்னா முழு பிரம்மாண்டமும் அர்த்தம். ஆனா நிக்கில்னா இதுலயும் வந்து ஃபுல் பிரம்மாண்டம்னு வந்துருது, ஆனா சின்ன சின்ன பீஸா சேர்ந்தது, சின்ன சின்ன பீஸா எல்லாமே சேர்ந்த ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு. அடுத்து என்ன பார்த்தோம், வீர் பிரவீர் அப்படின்னு. வீர்னா இப்போ ஒரு இதுல யுத்தத்துல போர் வீரர்கள் இருக்காங்க, அவங்களாம் வீரமானவங்க. அது எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் இருப்பார்ல, அதுக்கும் மேல அவங்கள வந்து பிரவீர்னு சொல்லலாம். அதாவது வீரத்துக்கு மேல ஒரு ஸ்டெப் வந்து பிரவீர் அப்படின்னு. அடுத்து வந்து பார்த்தோம் சாந்த் பிரசாந்த். இப்ப சாந்த்னா சாந்த்னா நார்மலா சாந்தமா இருக்கிறதுன்னு அர்த்தம், ஒரு நார்மல் சுச்சுவேஷன். ஆனா பிரசாந்த்னா உங்களை கோவப்படுத்துற மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருக்கு, காரணங்கள் இருக்கு, உங்களை சுத்தி எல்லாரும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சுச்சுவேஷன்லயும் நான் வந்து சாந்தமா இருக்கேன், அதான் பிரசாந்த்.
அப்புறம் நம்ம சொல்லியிருந்தோம் காந்தினா என்ன, திப்தினா என்ன. உதாரணத்துக்கு ஒருத்தவங்க முகம் வந்து அழகா இருக்குன்னா அது வந்து அந்த பியூட்டி, அது வந்து காந்தின்னு சொல்றோம். அந்த முகத்துல உள்ள அந்த பிரகாசத்தை வந்து திப்தின்னு சொல்றோம். இதை எப்படி சொல்லலாம்னா, ஒரு விளக்கு இருக்கு, அதோட திப்தி வந்து அகர்பத்தியோட அதிகமா இருக்கு அப்படின்னு. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். அப்புறம் ஆக்டிவிட்டி பண்ண வச்சாங்க. இன்னைக்கு ஆக்டிவிட்டியில என்ன பண்ண வச்சாங்கன்னா, இந்த முரளியை வந்து கார்ட்டூனா காமிப்பாங்க. அதை பார்த்து இதுல இருந்து பாபா என்ன சொன்னாரு அதை வந்து நீங்க சொல்லணும். இதான் வந்து இன்னைக்கு உள்ள ஆக்டிவிட்டி. லாஸ்டா யாத் பியார் சதா மன்மனா பவ ஸ்திதியில இருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு சதா மன்மனா பவையே என்டர்டெயின்மெண்டா மனோரஞ்சனா ஆக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு, சதா ஒரு பாபால முழு உலகத்தையும் அனுபவம் செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு, அந்த மாதிரி மத்தவங்களுக்குள்ளார உள்ள விசேஷத்தாவை பார்க்கக்கூடிய விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். நமஸ்காரம். ஓம் சாந்தி.
ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, अनुशासन की महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम, महाक्रांति हो तुम। ओजस्वी तुम तेजस्वी तुम, ओजस्वी तुम तेजस्वी तुम, प्रचंड महाशक्ति हो तुम, प्रचंड महाशक्ति हो तुम।